எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முகத்திற்கு ஆவி பிடி பிடிக்கிறோம் இல்லையா, அதனால் ஏற்படும் நன்மை. முகத்தில் ஆவி பிடிக்கிறதுனால என்னென்ன நன்மை ஏற்படுது அப்படின்ற பற்றி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். முகத்தில் உள்ள அழுக்கு வந்து விரைவில் எடுக்கிறதுக்கு இந்த ஆவி பிடிக்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. எப்பொழுதுமே நம்ம ஆவி பிடிச்சி முடிச்ச உடனே ஒரு சுத்தமான துணி எடுத்து முகத்துல நல்லா அழுத்தி தொடச்சிடணும். அப்ப வந்து இறந்த செல்கள் எல்லாம் எளிதில் வந்து வெளியேறிடும், வெளியே வந்துடும். அதற்கு அடுத்ததா கரும்புள்ளி இல்லை வெள்ளை புள்ளிகள், இந்த பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் நீங்கணும்னா ஒரு பத்து நிமிஷம், அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா ஆவி பிடிச்சிட்டு நல்ல ஒரு நல்ல ஒரு டர்க்கி டவலு அந்த மாதிரி வச்சு நல்லா அழுத்தி இந்த இங்கெல்லாம் தொடச்சி எடுத்தணும். மூ மூக்கு இந்த சைடெலாம் தொடச்சி எடுத்துன்னு வச்சிங்களேன், அந்த பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ்லாம் போயிடும். அது அது வந்து நம்ம ரெகுலராக பண்ணிகிட்டே இருந்தோம்னா திரும்பி நமக்கு வராது. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, மற்றொரு அந்த ஆவி பிடிக்கிறதுனால ஒரு நன்மை என்னன்னாக்கா, நம்ம முதுமையை வந்து தடுக்கலாம். நம்ம முகத்துல வந்து அழுக்கு இதெல்லாம் சேர்றதுனால தான் நமக்கு முதுமை தொற்று ஏற்படுது. அந்த சரும அழுக்குகளை நம்ம நீக்கினோம்னாக்கா முகம் நல்லா பொலிவா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம ஆவி ஆவி பிடிச்சிட்டு நமக்கு நேரம் கிடைக்கும் போது நம்ம ஆவி பிடிச்சுன்னு வச்சுங்களேன், ஆவி பிடிச்சி அந்த அழுக்குகளை வெளியேறும் போது நல்லா தொடச்சி எடுத்தோம்னாக்கா நமக்கு இளமையான தோற்றத்தை தரக்கூடியது. நம்ம ஆவி பிடிக்கும் போது நம்ம எம்டியா ஆவி பிடிக்காம நம்ம என்ன பண்ணா, நம்ம எலுமிச்சை பழம் பிழிஞ்சிட்டு அதை அந்த தோல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை உள்ள போட்டுட்டு அந்த சுடு தண்ணிக்குள்ள போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவே வேப்பிலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த வேப்பிலை கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆவி பிடிச்சிங்கன்னா இன்னும் நம்ம முகம் வந்து நல்லா என்ன சொல்றது பிரைட்டாகவும் நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். என்றைக்குமே ஆவி பிடிச்சி முடிச்ச உடனேயே ஒரு ஈரத்துணி வச்சு நல்லா தொடச்சி எடுக்கணும். ஏன்னா நம்ம ஃபேஸில் வந்த அந்த ஹோல்ஸ் அந்த போர்சஸ்லாம் வந்து நல்லா ஓப்பன் ஆகிருக்கும். நம்ம அப்படி துடைக்காம விட்டோம்னு வச்சுங்களேன், அதுக்குள்ளே திருப்பியும் போய் டஸ்டெல்லாம் உட்காந்து நம்ம முகம் இன்னுமே அசிங்கமாயிடும். அதனால எப்பவுமே ஆவி பிடிச்ச உடனே நல்லா தொடச்சி எடுத்துடணும். ஆஹ் அதுக்கு அடுத்ததாக பிம்பிள் இருக்கும்போது ஆஹ் முகத்திற்கு நாலு இல்லைன்னா அஞ்சு நிமிஷம் ஆவி பிடிக்கணும். பிம்பிள்ஸ்லாம் இருந்துச்சுனாக்கா அப்படியே ஒரு ஆவி பிடிச்சி முடிச்சோன்னா ஒரு முப்பது நிமிஷம் அப்படியே ரிலாக்ஸாக விட்டுறணும். அப்புறம் இந்த ஐஸ் கட்டி இந்த ஃப்ரிட்ஜ்லேருந்து ஐஸ் கட்டி எடுத்து அதில் வச்சுன்னு வச்சுங்களேன், பிம்பிள்ஸ் உடஞ்சிரும். அதனால ஒரே நாளில் வந்து நம்ம பிம்ஸ் பிம்பிள்ஸை வந்து இல்லாமல் பண்ணிடலாம். நம்ம ஆவி பிடிக்கும் போது முகத்திற்கு வந்து சரியான ரத்த ஓட்டம் இருக்கும். மேலும் துளைகளில் வந்து எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. ஸ்வா அந்த போர்சஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சரும துளைகள்லாம், அதில் எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. அதில் சருமம் வந்து நல்லா அழகு பெறும் அப்படின்னு சொ சொல்கிறாங்க.
அதனால நம்ம நேரம் இருக்கும்போது ஆவி பிடிச்சி நம்ம ம- சருமத்தையும் நம்ம ஃபேஸை வந்து நல்லா புத்துணர்ச்சியோட அழகாகவும் வச்சுக்கணும். இந்த மாதிரி மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Thank you.